நாராயணா நாராயணா. இவ்வாறு எப்போதும் பகவான் விஷ்ணுவின் திருநாமத்தை ஜபித்துக் கொண்டிருப்பவர் யார் தெரியுமா? அவர்தான் தேவரிஷி நாரதர். நாரதர் முதலில் ஒரு முனிவரின் மகனாக பிறந்தார். சிறுவனாக இருக்கும்போதே பக்தர்களுடன் சேர்ந்து விஷ்ணுவின் மகிமையை கேட்டார். அந்த குருவர்களின் அருளால் அவரது மனம் முழுவதும் இறைவனில் நிலைத்துவிட்டது. பின்னர் கடுமையான தியானத்தால் அவர் விஷ்ணுவின் அருளை பெற்று அடுத்த படைப்பு காலத்தில் தேவரிஷியானார். கையில் வீணையுடன் எப்போதும் உலகமெங்கும் சுற்றி நாராயணா நாராயணா என்று இறை நாமம் பரப்புவதே அவரது கடமை. சில சமயம் அவர் சண்டையையும் கிளப்புவார் போல தோன்றும். ஆனால் உண்மையில் அவர் செய்வது அனைத்தும் உலக நலனுக்காகத்தான். அதனால்தான் அவரை இறைவனின் தூதர் என்று அனைவரும் மதிக்கிறார்கள். நாரதர் எங்கு சென்றாலும் இறை நாமம் முழங்குகிறது. அவரின் வாழ்வு நமக்கு ஒரு பாடம். எப்பொழுதும் இறைநாமத்தை ஜபித்தால் வாழ்க்கை நிச்சயம் உயர்வடையும். நாராயணா நாராயணா.